seeman எனக்கு இப்பவும் அண்ணன் தான் என காளியம்மாள் கொடுத்த பேட்டி பலருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை தந்திருக்கிறது. அது குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியதிலிருந்து காளியம்மாள் அவர்களுக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை இருப்பது போல பலரும் சித்தரிக்கிறார்கள். அவர்களுக்குள்ள சின்ன மனத்தாங்கல் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியும். ஏன்னா கட்சியை விட்டு விலகுற அளவுக்கு அவர்களுக்கு தோன்றி இருக்கு அப்படின்னா அப்படி ஒரு காரணம் இருக்குங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அது என்ன காரணம்ங்கிறது அவர்களுக்கு மட்டும்தானே தெரியும் தவிர நிறைய நரேட்டிவ் செட் பண்ணக்கூடிய அந்த நபர்களுக்கு அது தெரிய போவதும் கிடையாது. தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்கள் மீது வன்மத்தோடு இருப்பவர்கள் எப்படியெல்லாம் கட்சியை விட்டு விலகி போன துரோகிகள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பதிவு பண்ணுறாங்களோ அந்த வரிசையில் காளியம்மாள் அவர்களையும் பதிவு பண்ணுங்கிற மாதிரியான பல வேலைகளை பார்த்தாங்க. நேற்றைய தினம் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி இன்றைய தினம் வெளியானதில் இருந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகிறது. அண்ணன் seeman அவர்கள் முகத்தை காட்டி இவரை பற்றி உங்களது கருத்து என்ன அப்படின்னு பதிவு பண்ணும்போது, எனக்கு கூட பிறந்த அண்ணன் அப்படிங்கலாம் யாரும் கிடையாது, நான் அந்த மாதிரி யாரையும் நினைத்ததும் கிடையாது. ஆனால் அவருடன் முதல் முதலாக பேசி பழகிய பிறகு அப்போது அண்ணன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி அவரை நான் பார்த்தனோ இப்பொழுது வரைக்கும் கட்சியை விட்டு விலகி இருக்கிறேன். ஆனாலும் கூட இப்பொழுது வரைக்கும் நான் அவரை அண்ணனாகத்தான் பார்க்கிறேனே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதே அண்ணனே நான் ஒரு கருத்தியலில் நின்று அவர் எதிரில் வரும்போது அவர் சொல்லி கொடுத்த அதே விஷயத்தையே நான் சொல்கிறேன். எதிரில் வருவது அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் எங்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து ஒன்று வருது அப்படின்னும் போது நம்ம எதிரில் நின்று போர் புரிஞ்சுதான் ஆகணுங்கிறத அண்ணன் seeman அவர்களது கருத்தையே அவங்க மேற்கோளிட்டு அதே விஷயத்தை பதிவு பண்ணது சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. சீமானுக்கு எதிராக வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டுலாம் பலரும் பேசுவதை பார்க்க முடிகிறது. அப்படியெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் அவர்களுடைய கருத்தியல் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தேவை. இவங்க நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய தளத்திலிருந்து போகிறாங்க அப்படின்னும் போது அவர்கள் திராவிடத்திடம் போனாங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. அது இதுவரை நடக்கலை. நடக்கும்போது என்ன வேணால் பேசலாம், ஆனால் இது வரைக்கும் நடக்கலை. அதே போல் அவர்களும் வந்து அந்த பேட்டியில சொல்கிறாங்க, தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ரொம்ப சிறிதாக இருந்தது, அரசியல் இடத்துல வந்து இப்போ மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறதுக்கு ஒரு காரணம்னு சொல்லிட்டு அவங்களே நிறுத்திட்டு ஒன்றுலாம் சொல்ல முடியாது, மொத்தமுமே அவர் தான் காரணம் அப்படின்னு நம்ம எப்படி சொல்கிறது, அதை மறுக்க முடியாமல் ஒத்துக்கிட்டே ஆகணுங்கிறத பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு தெளிவாகத்தான் அவங்க பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன முரண் என்ன இது எல்லாத்தையும் அவங்களா முடிவு பண்ணுவாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட விடயம் அது அப்படின்னு தான் விட்டு போகணுமே தவிர நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்த இவர்களை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறவர்களுக்கு இது ஒரு தரமான செருப்படியாக இருந்ததுதான் நம்மால் பார்க்க முடிகிறது.